Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு இன்று உங்கள் விருப்பமான சுபேருடன் தான் ஒரு ஆழமான உரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
தக்லைஃப் கமல்ஹாசன் சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பண்ணுறாங்க. மணிரத்னம் இயக்கம், கமல் மணிரத்னம் காம்பினேஷன், ஒரு நாள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது சார் ட்ரெய்லர் கொஞ்சம் சர்ச்சையாச்சு, அது பழைய மாதிரி ஏதோ ஒரு சாதிப்பேர்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் அது ஒரு மிரட்டல் உரியமாக போட்டிருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் காப்பி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த படத்தில் நடிகர் சிம்பு நடிக்கிறாரு அப்படிங்கிறாங்க, கமல்ஹாசன் பையனாக நடிக்கிறாருங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்? கமல்ஹாசனுடைய அடுத்த ஜென்ரேஷன் இந்த சிம்பு தனுஷ்லாம், ரஜினி கமலுடைய இது. இப்போ கமல் படத்தில் சிம்பு நடிக்கிறார் அப்படிங்கிறது இது எப்படி இருக்கும்? சிம்புவோட கெரியரில் இது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல நாயகனுக்கு பிறகு ஒரு பெரிய நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வெற்றிகரமான கூட்டணி மீண்டும் சேருது அப்படிங்கும் போதே ஒரு படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பாயிருது.
ஆமாம்.
மணிரத்னத்தோடைய மெட்ரா மெட்ராஸ் டாக்கீஸ், கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ரெண்டு சேர்ந்து இந்த படத்தை பண்ணுறாங்க.
ம்.
ஸ்கிரிப்ட் வைஸ் கமல்ஹாசன் பண்ணுறாரு. இந்த படத்தை வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, ஸ்கிரிப்ட் வைஸும் அந்த படத்தை கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு.
ஓ, அவர் ஸ்கிரிப்ட்.
அப்போ எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம். இந்த படத்தில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணது வந்து ஜெயம் ரவி, துல்கர் சல்மான். அப்போ சிம்பு கிடையாது.
ம்.
ஜெயம் ரவி, துல்கர் சல்மான், கமல்ஹாசன் இந்த காம்பினேஷனில் படம் ஆரம்பிக்கிறாங்க. ஜெயம் ரவி ஒரு காலகட்டத்தில் துல்கர் சல்மான் டேட் இஷ்யூவில் வெளியே போயிடுறாரு.
ம்.
அவர்கிட்ட வாங்கின டேட்டில் சரியாக ஷூட்டிங் போக முடியாத ஒரு சின்ன டிலே ஆனதுனால துல்கர் சல்மான் வெளியே போயிடுறாரு. அந்த அந்த போர்ஷன் துல்கர் சல்மான் போர்ஷனுக்கு சிம்பு கொண்டு வராங்க. சிம்புவை கொண்டு வந்தோடனே ஜெயம் ரவி வெளியில் போகிறார். ஜெயம் ரவிக்கும் ஆமாம் ஜெயம் ரவிக்கும் சிம்புக்கும் ஒரு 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 சின்ன ஒரு வாக்கியத்தாரம் இருக்குது.
ஏற்கனவே பொன்னியின் செல்வனில் இந்த மாதிரி ஒரு டாக் வந்துச்சுல, சிம்புக்கு ஒரு ஜெயம் ரவி வீட்டுக்கு ஓப்பனாகவே கேட்டாங்க. அப்போ ஏதோ சிம்பு இருந்தாரா, நீங்கள் வந்தவொடனே அவர் போயிட்டாராங்கிற மாதிரி ஒரு மேடையில் வச்சே கேட்டாங்க.
ம் அது ஒரு ஒரு பழைய சம்பவம். அது ஒரு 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 நிகழ்ச்சியில் ஒரு பார்ட்டியில் ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு அது வச்சுங்களேன்.
ஆ ஆ.
அது அன்னைக்கு கூட முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு சிம்பு அதை பற்றி பெருசாக இது பண்ணல. ஆனால் ஜெயம் ரவி சேர்ந்து இனிமேல் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ஒரு இதில் இருக்கார். அதனால் பொன்னியின் செல்வன் வந்து வெளியே வந்துட்டார்.
ம்.
இந்த படத்துலையும் சிம்பு உள்ளே வர்றாருன்னொடனே நான் பண்ண மாட்டேன்னு இவர் வெளியே வந்துட்டார். இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேரும் கூட காம்பினேஷன் சீனே கிடையாது, தனியாக தான் பண்ண போகிறாங்க.
ம்.
வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு சின்ன கேரக்டருக்கு உள்ளே வந்த சிம்புவை வந்து சிம்புவை திரும்பி திரும்பி மணிரத்னம் பயன்படுத்துறாரு. செக்க சிவந்த வானமாக இருக்கட்டும், தொடர்ந்து மணிரத்னம் பயன்படுத்துறாரு.
ம்.
கமல்ஹாசன் அவர் அவர் ஓன் ப்ரொடக்ஷன் இன்னொரு படம் புக் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படிங்கும் போது இந்த பெரிய நடிகர்கள் இயக்குனர்லாம் சிம்புவை கரெக்டாக பயன்படுத்திடுவாங்க. சிம்பு அவங்கள்ட்ட கரெக்டாக இருப்பார், தொடர்ந்து அவங்கள்ட்ட பயன்படுத்துவார்.
ம்.
அதனால் இவர் கூப்பிட்டோன்னே உடனே போயிட்டார்.
ம்.
மணிரத்னம் சார் வந்து நீங்கள் வாங்க, உடனே போய் அடுத்த நாளே வந்து நின்றுட்டார். ஏன்னா அவர் அவர் மேலே பெரிய ஒரு அபிமானம் வச்சிருக்காரு. அதனால நான் அவருக்கு ஒரு சிம்பு மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு அன்பு இருக்குது. சரி, நம்ம கூப்பிட்டோன்னே வர்றாரு, என்ன வேணாலும் பண்ணுறாரு அப்படின்னு சரி வந்து சீனை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி சிம்புக்காக கதைகளை சில சேஞ்சஸ்லாம் பண்ணி இப்போ ஃபுல் லென்த்து படத்துல ஒரு சின்ன கேரக்டராக உள்ளே போனவர் ஃபுல் லென்த்தாக வந்து இப்போ கமலோடைய பையனாக நடிக்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம்.
ம்.
ஏற்கனவே சிம்புவை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ராஜஸ்தானில் எடுத்தாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே கமலஹாசன் இவருடைய காம்பினேஷனில் டெல்லியில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்காக தன்னுடைய கெட்டப்லாம் மாற்றிருக்கிறார் சிம்பு. கிட்டத்தட்ட எட்டு கிலோ உடம்பை வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு இந்த ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தில் சிம்புவை மட்டுமே வச்சு ஒரு கிளிப்ஸ் வீடியோ போட்டிருக்காங்க. அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ஓ, தக் லைஃப்ல கமலஹாசன் இல்லாம சிம்புவை மட்டும் வச்சு.
சிம்புவை மட்டுமே வச்சு ஒரு கிளிப்ஸ் வீடியோ, அது வந்து எல்லோருக்குமே பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ம் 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 ம்
கமலஹாசன் ஒரு பெரிய லெஜெண்ட் ஆக்டரு, ஒரு ஆக்டர் மட்டும் அவருக்கு சொல்ல முடியாது, ஒரு பெரிய கலைஞர்.
இல்லை, அவர் திரு சினிமாலாம் அவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
அப்படிப்பட்டவர் ஒரு படத்தில் நடிக்கிறாரு, படத்தை வந்து ஸ்கிரிப்ட் வைஸ் ஒர்க் பண்ணுறாரு, படத்தை தயாரிக்கிறாரு. மணிரத்னம் மாதிரியான ஒரு பெரிய இயக்குனரோட சேர்றாங்க ரொம்ப நாளைக்கு பிறகு. அப்படி ஒரு படத்தில் இவருக்கு மட்டும் ஒரு கிளிம்ஸ் வீடியோ போடுறாங்க.
ம்
ஒரு ஒரு ஜீப்பில் வந்து அப்படி நின்று துப்பாக்கி எடுத்து அப்படி சுடுற மாதிரி ஒரு வீடியோ போடுறாங்க. அது ஒரு பெரிய ஒரு வைரல் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா கமலஹாசன் படத்தில் வந்து இவருக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க, கிளிம்ஸ் வீடியோ போடுறாங்கன்னா அப்போ அது ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர்.
ம்
த்ரோட்டாக வந்து கமல் அவர்களுடைய பேரா கூட தம் ஒரு மகனாக நடிக்கிறாரு. ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். த்ரிஷா உள்ளே வர்றாங்கன்றாங்க இந்த படத்தில்.
சிம்புக்கு ஜோடியா?
சோடியா த்ரிஷா வர்றான்றாங்க, கமலுக்கு அவர்கள் ஜோடியா இன்னொரு கேரக்டர் வர்றாங்கன்றாங்க. படம் முழுக்கவே வரக்கூடிய ஒரு கேரக்டர், ஒரு பெரிய லென்த்தியான கேரக்டர் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு கேரக்டர் வந்து இப்போ அசோக் செல்வன் அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, அவரும் ஃபைனல் பண்ணியிருக்காங்க.
ஓ, அவர் வர்றாரு.
இப்போ இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ தான் பெரிய லெவலில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய லெஜெண்டுடைய படத்தில் தனி வீடியோ போட்டிருக்காங்க.
ஆ
இது வரைக்கும் நடந்ததே இல்லை.
ம் ம்
இது வரைக்கும் கமலஹாசனுடைய படத்தில் எந்த வரைக்கும் படம் நடந்த மணிரத்னம் படத்துலையும் தனியான வீடியோலாம் போட்டு போட்டதில்லை. இது மாதிரி சிம்புக்கு போட்டிருக்காங்கன்னா சிம்புக்கு சிம்பு மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது, நல்ல ஒரு நடிகர், டெக்னீஷியன், இவரை கொஞ்சம் நம்ம கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ரொம்ப கொஞ்சம் பிரியமாக இருக்கிறாங்க.
ம் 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 கமலஹாசன் சிம்பு மேலே ஒரு பாசமாக இருக்கார்.
ஆமாம், இருக்கார்ல, அதனால தான் அவருடைய கம்பெனியில் புக் பண்ணி வச்சிருக்காரு. அடுத்த படம் கமல்.
ம் ம்
அது தேசிங்க பெரியசாமி வந்து வேற ஒரு ரஜினிகாந்துக்காக சொல்லப்பட்ட கதை, பாகுபலி மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படம்.
ம் ம்
ரஜினிகாந்த் சொன்னோடனே அது ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் வேணான்ற மாதிரி அவர் சொல்லிட்டார்.
ம்
அந்த கதையை கமலுடைய ராஜ் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் சொல்கிறார்.
ம்
அதுக்கு முன்னாடி இந்த கதையை சிம்புட்ட சொல்லியிருக்கிறாரு. சிம்பு பார்ப்போங்கிற மாதிரி கமல் சார்கிட்ட போய் சொன்னோடனே யார் அந்த கதை சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்
ரஜினிகாந்த் சார்ட்ட சொன்னேன், ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்குது, இந்த படம் கொஞ்ச நாள் நான் கழிச்சு நம்ம பண்ணுவோன்றாரு. சிம்புட்ட சொன்னோன்னே சிம்பு பார்ப்போம்னாரு. அப்போ சிம்பு ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு இவரே ரெக்கமெண்ட் இருக்கார்.
ம் ம்
கமல்ஹாசன் அவர்களே சிம்பு பண்ணுவோம், கரெக்டாக இருக்கும் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு ஒரு ஜட்ஜ் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த படம் வேலைகள்லாம் ரொம்ப நாளாக அந்த படம் போயிட்டுருக்கு. பெரிய பட்ஜெட் படம்னால கொஞ்சம் வேலைகள் ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகள்லாம் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. இப்போ தான் அந்த அந்த கேப்பில் தான் இப்போ கமல் தான் அவர் இங்கே கொண்டு வந்திருக்காரு.
ஓ ஓ ஓ
இந்த தக் லைஃப்பில் உள்ளே கொண்டு வந்துட்டார்.
ம்
தக் லைஃப் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு படம்.
ம்
அதில் ஒரு தனி வீடியோவாக வந்தது தான் இப்போ பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது.
ம் ம் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற அளவு கமலஹாசன் இடம் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லை, அந்த ஒரு மனப்பான்மை வேணும்ல.
இல்லை, சிம்பு ஒரு நல்ல நடிகர்னு பார்க்குறாரு கமலஹாசன், ஒரு திறமை இருக்குது.
ஆமாம், கண்டுபிடிச்சிருவார்ல.
ம் ம்
அவருக்கு கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் எல்லா கிராஃப்ட்லையும் கை வைக்கக்கூடிய ஒரு பெர்ஃபெக்டாக கை வைக்கக்கூடிய ஒரு நடிகர், கலைஞர்.
ம்
அப்படிங்கும்போது இன்னொருத்தருடைய திறமை அவர் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு வரல.
ம் எடிட்டிங் எப்படி பண்ணுறான், கேமரா எப்படி பண்ணுறான், நடிப்பு எப்படி பண்ணுறான், டான்ஸ் எப்படி பண்ணுறான், என்ன அவருக்கு இவருக்கு எல்லாமே தெரியும்.
என்னன்னா எல்லா கிராஃப்ட்டும் இப்போ நான் உங்களுக்கு அரசியல் நான் பேசுகிறேன்னா எனக்கு அரசியல் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு அரசியல் பேச முடியும்.
ம்
உங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் தான் பேச முடியும்.
ம்
அப்போ அப்போ சிம்புவோடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்ப சரி இந்த பையன்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம ஈஸியாக வேலை வாங்கிடலாம், கொண்டு வந்துடலாம், படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற வேறு தனிப்பட்ட மோட்டிவேஷன் இல்லை, ஒரு திறமையான ஒரு நடிகர், டான்ஸ் ஆடுறாப்புல, பாடுறாப்புல, எழுதுறாப்புல, எடிட் பண்ணுறாப்புல, டைரக்ட் பண்ணுறாப்புல, எல்லா வேலையும் பண்ணக்கூடிய ஆள்.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது அவருக்கு நம்மள மாதிரி ஒரு பையன் இருக்கானே அப்படின்ற ஒரு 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 இது வரும் இல்லையா?
ஒரு இது ஆ ஆ
அதனால் எல்லா வேலையும் பண்ணக்கூடிய நம்மள மாதிரி ஒரு பையன், அவன் கொஞ்சம் டெவலப் பண்ணி விடுவான், என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு அவர் தான் இந்த படத்துக்குள்ளே கூட்டு வந்துருக்கிறாரு. இப்போ அந்த படம் போயிட்டுருக்கு. இப்போ
போய்கிட்டு இருக்கு. அது தீபாவளி பொங்கல் போல் வருமா?
ஆமாம், ஒன்றும் டேட் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல, இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஷெடியூல் போர்ஷன் இருக்குது, பெண்டிங் இருக்குது.
ம்
அது முடிச்சுட்டு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
நீங்கள் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி கமல் மணிரத்னம்ங்கிறதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இதில் சிம்பு இருக்கிறாருங்கிறப்ப படத்துக்கு கூடுதல் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்கணும். சினிமாவின் இன்றைய போக்கை அப்படியே துல்லியமாக பல்வேறு தரவுகளுடன் அப்படியே ஒரு ஸ்பாட் ரிப்போர்ட் மாதிரி நம்ம Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு தந்தீங்க. நன்றி.